வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராம்குமார். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இது பச்சை வேர்க்கடலையை காய வச்சது. இப்படி ஓடோட காய வச்சுட்டு நமக்கு இது எப்போ தேவையோ அப்போ அந்த ஓட்டை மட்டும் உடச்சி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு ஒரு நைட்டு ஏழு மணிக்கு போல் ஊற போட்டோம்னா நாளைக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கு போல் அவிச்சோம்னா அந்த வேர்க்கடலை வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. முன்னெல்லாம் நம்ம நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது ஒவ்வொரு பொருளையும் அதுக்குரிய சீசனில் மட்டும்தான் நம்ம சாப்பிடுவோம். இப்போ வந்துட்டு எந்த பொருளாக இருந்தாலும் எல்லா சீசன்லையும் சாப்பிட மக்கள் விரும்புகிறாங்க. சீசன் காலத்தை தவிர மற்ற காலங்களில் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை தவிர்ப்பதற்கு எப்போ சீசனோ அப்போ விலை கம்மியாக கிடைக்கும்போது கொஞ்சம் நிறையா வாங்கி வெயிலில் ஓடோட காய போட்டு வச்சுக்கோங்க. வேர்க்கடலை தான் எல்லா காலத்துலேயும் வறுத்தது கிடைக்குதுன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வறுத்த வேர்க்கடலையோட அவிச்ச வேர்க்கடலை தான் நல்லதுன்னு. வறுத்த வேர்க்கடலைகளை சின்ன குழந்தைங்க, பச்சை குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. இப்படி ஊற வச்சு அவிக்கிறத வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ் கடலை வேக வச்சா என்ன டேஸ்ட் வருமோ ஓடோட அதே டேஸ்ட் வருது. நல்லா மெதுவாகவும் இருக்குது. கையில் நசுக்குனா நசுங்கிடுது. சின்ன குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.